வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இருபது ஓவர் போட்டியை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பதினஞ்சு ஓவர்லேயே வந்து முடித்து டீம் இந்தியா வந்து செம்ம மாதம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தான் அணிக்கும் இடையான ரெண்டாவது டி டுவெண்ட்டி கேமில் வந்து ஃபஸ்ட் அண்ட் ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா இருபது ஓவருக்கு நூற்றி எழுபத்தி ரெண்டு ரன்கள் வந்து எடுத்திருப்பாங்க. ஆப்கானிஸ்தான்லாம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது இப்படி தான் ஆடுவாங்க. பட் இப்போலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் அசால்ட்டாக வந்து அடிக்கிறாங்க. ஸோ நூற்றி எழுபத்தி ரெண்டு ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. இவங்க ஒரு புறம் இந்த மாதிரி அதிரடி காட்ட, இன்னொரு புறம் நம்ம இந்திய தரப்பில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆரம்பமே வந்து பெரிய ஒரு அதிர்ச்சி. rohit sharma அவருடைய நூற்றி ஐம்பதாவது டி டுவெண்ட்டி கேமில் கோல்டன் duck out ஆகி பெரிய ஒரு அதிர்ச்சியை, ஏமாற்றத்தை எல்லாருக்கும் வந்து கொடுத்தாரு. பட் அவர் வந்து அவுட் ஆனாலுமே கூட virat kohli வந்து இருபத்தி ஒன்பது ரன்கள் வந்து அடிச்சிருப்பார். இன்னொரு புறம் வந்து அதிரடியான ஜெய்ஸ்வால் முப்பத்தி நாலு பந்தில் அறுபத்தி எட்டு ரன்கள், அஞ்சு ஃபோர் ஆறு சிக்ஸ்னு பறக்க விட்டுருப்பார். இவரை விட இன்னும் அதிரடி காட்டினது யார் அப்படின்னா சிவம் தூபே தான். அவர் பார்த்தீங்க அப்படின்னா அதிவேகமாக வந்து அரைசதம் வந்து அடித்து டீமை ஜெயிப்பதற்கு வந்து முக்கியமான ஒரு காரணமாக வந்து இருந்திருப்பார். கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா இருபது ஓவரில் ஆப்கானிஸ்தான் அடித்த ஸ்கோரை கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஓவர்லேயே வந்து டீம் இந்தியா வந்து அடித்து டார்கெட்டை வந்து சேஸ் பண்ணி செம மாதம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதுலேயும் வந்து சிவம் தூபே முதல் டி டுவெண்ட்டி கேம்லேயுமே செமையாக வந்து ஆடினார். இப்போ ரெண்டாவது டி டுவெண்ட்டி கேம்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியாக ஆடி back to back half century போட்டு எல்லாரையுமே வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்காரு. அதுவும் ஐபிஎல் நெருங்கிட்டு இருக்க இந்த சமயத்தில் தூபே இந்த மாதிரி ஃபார்மில் இருக்குது. சிஎஸ்கேவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் செம்ம ஸ்ட்ராங்காக சிஎஸ்கே மாறுவதற்கு வந்து தூபே வந்து ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். நன்றி.